நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா அந்த ராசி கட்டத்தை பார்க்குறீங்க, கஸ்பல் லிங்க்ஸை பார்க்குறீங்க, அடுத்தது இதை ஒரு நிமிஷம் இப்படி பார்த்துக்கணும். கேள்வி கேட்டாங்கன்னா இதை ஒரு நிமிஷம் பார்த்துக்கணும். எதை பார்க்கணும்? கிளியை சற்று பார்த்து கொள்ள வேண்டும். ரைட்டா இல்லையா? அதாவது 8 12 தசை நடக்குது. ஒரு கிரகம் நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக 8 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்கிறது. நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக 8 12ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது. அந்த ஜாதகருக்கு அந்த நேரத்தில் வலிகள், அந்த திசை நடக்கும்போது வலிகள் வேதனைகள் உண்டு. அந்த வலிகள் வேதனைகளை முழுமையாக முழுக்க முழுக்க அனுபவிப்பாரா? அதில் இறந்துருவாரா? இல்லை கொஞ்சம் தப்பிச்சுக்குவாரா? அப்படின்னா யாரை பார்க்கணும்? கிளியே இறுதியான முடிவை தரும். நோட் எழுதுங்க, கிளியே இறுதியான முடிவை தரும். உதாரணமாக இது தலை. இந்த தலையில் தலையை இயக்கிறவன் யார்? சூரியனா? சூரியன் கம்ப்ளீட்டபிள் நல்லா இருக்காரா? இல்லை தலைக்குள்ள புழு ஏதாவது இருக்கா? அப்படின்னா மண்டைக்குள்ள புழு இருக்கும்ல, இருக்கானா? புழுவெல்லாம் ஒன்றுமே இல்லை. பாருங்களேன், கரெக்டாக இருக்கா இல்லையா? பர்ஃபெக்டாக இருக்கு. கேதுனா புழுங்க. அதாவது ராகுனா நல்ல பாம்பு, நல்ல பாம்புன்னு வச்சுக்கோங்க. கேதுனா மண்புழு. மண்புழு இல்லாமல் இந்த ஊரில் ஒரு உயிரினங்கள் வாழ முடியுமா? மண்புழு வாழணும் சார். ஒரு நில வாழ்றதுக்கு தகுதியான நிலம்னா அந்த நிலத்தில் மண்புழு இருக்கணும். மண்புழு தான் சக்தி வாய்ந்தது. ஓகே, இப்போ இது அர்த்தமாக புரியுதா? அதாவது பாவத் தொடர்புகளின் விரிவு, பாவத் தொடர்புகளின் விரிவு. தலைன்னு எடுத்துட்டீங்கன்னா இந்த தலையில் நிறையா இருக்குது. இந்த மண்டைக்குள்ளே நிறையா புழுக்கள் என்ன நிறைய இருக்குது. மூளை கீழே கெமிக்கல், அமிலம், கொழுப்பு, ரத்தம், நரம்பு எல்லாமே இந்த மூளைக்குள்ளே இருக்கா? அதுகளுக்குள்ள இந்த மூளைனா இது பூரா மூளை. இதில் எங்காச்சும் பாதிக்கப்படுதுன்னா ஒரு இடம் பாதிக்கப்படும். பாதிக்கப்படுமா இல்லையா? பாதிக்கப்படுமா? கண்டிப்பாக பாதிக்கப்படும். புதன் எப்படி இருக்கிறது? ஆரம்ப நிலை முதல்ல இருந்த பாடமெல்லாம் எப்படின்னா இதுதான். புதன் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? அருமையாக இருக்கு. 1 9 11 பிரமா. தகவல் தொடர்புகள் சிறப்பாக இருக்குமா? அகம் சார்ந்த வேலை, தொழில், கல்வி சிறப்பாக இருக்குமா? வாழ்க்கையில் தொழில்கள் இரண்டு விதம். ஒன்று அகச்சார்புடைய தொழில், இன்னொன்று புறச்சார்புடைய தொழில். இவருக்கு அகச்சார்புடைய தொழில் சிறப்பாக இருக்குமா? இந்த திசையில புறச்சார்புடைய தொழில் சிறப்பாக இருக்குமா? அகச்சார்பு. ஏன்னா ஒற்றைப்படை பாவங்கள், ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொள்வதால் அகச்சார்புடைய தொழில் சிறப்பாக இருக்கும். சரி, இந்த திசாநாதன் நடைபெறும் காலகட்டங்கள் ஜாதகருக்கு எப்படிப்பட்ட நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கிளிகிட்ட போகணுமா? போயிடலாமா? புதன் நல்லா இருக்காரு கெட்டிருக்காரு பாருங்க.
தொடர்புகள். பலம் இல்லாத புதனா? பலம் இழந்தவனா? சப்ளாடு இல்லை, ஸ்டார்லாடு இல்லை, பலம் இல்லை. சனி 1 9 நல்லா இருக்காரா? ஆனால் கீழே பஞ்சாயத்து தெரியுதா? 8 12 வந்துருச்சா? 2 8 11 12. இங்கே பாருங்க, 2 8 11 12. புதன் தானே? புதன், புதன்னா நரம்பா? சனினா காலா? காலில் பிரச்சனை இருக்குமா இருக்காதா? அதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை. ஆனால் கால் துண்டா போகல, ஆனால் காலில் பிரச்சனை இருக்குமா? கால் நரம்புகளில் பிரச்சனை இருக்குமா? காமிக்குதா? ஆனால் இந்த 2 8 11 12 முழுமையாக வெற்றி அடைய முடியுமா? முடியாது. ஏன்னா நட்சத்திரம் 3 7 11, மேலே 1 9 9 1 9 3 7 11 இருக்கா இல்லையா? ஆனால் பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும். காலில் பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும். எந்த திசையில்? இந்த திசையில். புதன்னா நரம்பு, நரம்புகள் சார்ந்த. அதில் சனி வந்துட்டாரா உள்ள? சனினா யாரு? காலு. சனினா யாரு? காலு. சரியா? புதன் பலம் இல்லாதவனா? புதன் சுயசார பலம். சுயசார பலம் என்பது வேறு. எது? புதன், புதனின் நட்சத்திரத்தில். ஆனால் எந்த பாவ முனைக்கும் சப்ளாடா இல்ல, சப்சப்ளாடா இல்ல, நட்சத்திரமாவும் இல்ல. யாரா இருக்காரு? நின்ற இடத்தினுடைய அதிபதியா மட்டும்தான். நின்ற இடம் எத்தனாம் இடம்? 11ஆம் இடத்தினுடைய அதிபதியா மட்டும்தான் பலம் குறைவாக இருக்கும் புதன். அதனால தான் என்னால் பெரிய அளவில் உலகம் மூலம் பெரிய அளவில் ரீச் ஆக முடியல. அது வந்துடுறோம், உத்திய வந்துடுறோம். ஆனால் வலிகள் இருக்கா இல்லையா? வலிகள் உண்டு. எங்க வலிகள்? கால் வலிகள் உண்டு, நரம்புகள் சார்ந்த வலிகள் உண்டு, நரம்புகள் சார்ந்த வலிகள் உண்டு. ஒவ்வொரு கிரகத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் தெரிஞ்சிடும். தந்தை அப்படின்னா தந்தை சொத்து அப்படின்னு ஒன்று இருக்கா? இங்க இங்கெல்லாம் காணோம், இங்கெல்லாம் காணும்ல. ஃபினிஷிங்கில் கிடைக்குமா? ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குமா? Right, that's all. அதாவது இங்கே பார்க்குறீங்க, அப்பா சொத்து கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் இங்கே உள்ளுக்குள்ள ஒன்று இருக்குது, லேசாக ஏதோ காமிக்குது, காமிக்குதா இல்லையா? ஏதோ ஒன்று இருக்குது, அது நான் வாங்கி கொடுத்தது. கடைசியில் கிடைச்சிருமா? விஷயத்தை சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு சப்ஜெக்ட். சந்திரன், சந்திரன் நல்லா இருக்கா? பிரச்சனையா இருக்கா? இறுதியில் இப்போ எப்படி இருக்கும்? தொந்தரவாக தானே இருக்கும். கால் வலி இருக்குமா? சந்திரன் அம்மாவுக்கு அவ்வளோதான், அப்படியே வந்துடலாம். ஒவ்வொன்றா ஃபினிஷிங். கிளியை சொல்லி கொடுத்துட்டேன் இல்லை? இங்கே பாருங்க, சகோதரஸ்தானம் யாரு? சகோதரஸ்தானாதிபதி செவ்வாய். சகோதரஸ்தானாதிபதி. சகோதரன் இருப்பானா இருக்க மாட்டானா? சொல்லுங்க. வாய்ப்பே இல்லை. ஏன்னா 8 வந்துருச்சா?
சுய சொத்துக்களும் கிடையாது, சொத்தும் இல்லை. வலிகளா இருக்கா? சகோதரனாவே வலியா? சகோதரனாவே இறுதியில வலியா? ஏன் இங்க பாருங்க, கிரகமாவல்ல, நட்சத்திரமாவல்ல, உபநட்சத்திரமாவல்ல, உப உபநட்சத்திரமா மட்டும் வந்து சந்திரன் வந்து 8 வலிதான், வருத்தம் தான். சகோதர உறவுகள் வருத்தம் தான், சகோதர உறவுகள் வருத்தம் தான். உடம்புல ரத்த காயங்கள் வருமா? செவ்வாயினா ரத்த காயத்தை உருவாக்குவானா? ரத்த காயம் இருந்தே தீரும். இரத்த காயங்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இது விதி. விதி கொடுக்கறத நம்ம ஏற்றுக்க வேண்டியது தானே. ஆக கிரக விரிவு என்பது இறுதியில் ஒரு கிரகத்தினுடைய பலத்தை தீர்மானிக்கிறது.